ஐயாவின் முனிசிபல் ஆணையாளர் அலுவலகத்தில் நாங்கள் இன்றைக்கு ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து கையொப்பமிட்டு நல்லூர் அலங்கார ஆலய புனித விஷயத்தில் நடைமுறைக்கு ஒவ்வாத வகையில் அமையப்பெற்ற அசைவ உணவகத்தை நீக்குமாறு கூறிய அடியுரல் கையொப்ப கோப்பியை எங்களுடைய யாழ் மாநகர சபை அதிகாரியாக இருக்கிற ஆணையாளர் பிரிவிலே அன்பே சிவம் என்றும் நல்லூர் கந்தன் துணைவருட இந்த புனித பிரதேசத்திலே இனிமேல் ஒரு காலமும் அசைவம் பெறக்கூடாது என்ற பெருநோக்கத்தோடையும் ஐயா அவருடையும் அவருடைய திருவடிகளை வணங்கி நல்லூர் கந்தன் முருகப்பெருமானுடைய திருவடியை வணங்கி இனிதே இந்த விஷயம் நலமாய் பெற முருகன் திருவடியும் என் குலதெய்வம் ஈழத்தீஸ்வரன் தில்லை கூத்தனையும் பொன்னாள வரதராய பெருமானுடைய நாராயண ஆபத்தாண்டவன் திருவடியை பெற்று அவர்கள் திருக்கரங்களில் அளிப்போம். நன்றி.
சரி, நன்றி ஐயா. தொடர்பில் இருக்கிறோம்.
நன்றி நன்றி.
வணக்கம். எல்லாம் வல்ல நல்லை கந்தப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை இருபத்தோராம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நாங்கள் இப்பொழுது யாழ் மாநகர சபையினுடைய ஆணையாளர் அலுவலகத்துக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே எங்களுடைய சிவத்திரு சிவபாலன் ஐயா அவர்களுடைய முயற்சியின் காரணமாக கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கையெழுத்துக்கள் ஒருங்கு சேர்க்கப்பட்டு கோவையிடப்பட்டு இன்றைய தினம் இந்த நல்லூர் வாசலுக்கு முன்பாக புனித பிரதேசத்திலே அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஒரு கோரிக்கை கடிதத்தை சைவ அன்பர்கள் சார்பிலே இன்று நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அந்த கடிதம் மாநகர சபை ஆணையாளருக்கு இப்பொழுது கையளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வடமாகாண ஆளுநர், யாழ் மாவட்ட அரச அதிபர், நல்லூர் பிரதேச செயலர், இந்து கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் ஆகியோருக்கும் இந்த கடிதத்தினுடைய பிரதிகள் கையளிக்கப்பட இருக்கின்றன. அந்த விதத்திலே இந்த வேண்டுகோளானது நல்லூர் சமூகமாக சமூகத்திலே ஒரு சமநிலையை குழப்புகின்ற, இன நல்லிணக்கத்தை மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற ஒரு நீதிக்கு விரோதமான செயற்பாட்டை இங்கு தென்னிலங்கையில் இருந்து கொண்டு ஒரு பல்தேசிய கம்பெனியாக இருக்கின்ற இந்த அசைவ உணவகம் இங்கே தங்களுடைய கிளையை, அதுவும் எங்களுடைய தமிழர்களுடைய புனித பூமியாம் நல்லூரிலே தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வாசலிலே உங்களுக்கு தெரியும் ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது என்றால் ராஜகோபுரம் என்பது ஸ்தூலலிங்கம். ராஜகோபுரத்தை எங்கிருந்தும் எந்த நேரமுமே வணங்கலாம். ஆலயத்தினுடைய திருக்கதவுகள் நடை சாத்தப்பட்டிருக்கும் பொழுது கூட ராஜகோபுரத்தை வணங்கலாம் என்பது ஆகம விதி. அந்த அடிப்படையிலே மாநகர சபை வாசலிலே இந்த அசைவ உணவகத்துக்கு முன்னால் நின்றால் ராஜகோபுரம் அழகாக தெரிகிறது. அந்த ராஜகோபுரத்தை பார்த்து ஓம் முருகா சரணம் என்று எப்படி இந்த மாட்டிறைச்சி கடையை பக்கத்திலே வைத்துக் கொண்டு கும்பிடுவது? அடியார்களுடைய மனதை புண்படுத்துகின்ற செயல் மட்டுமல்ல இது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் என்பது சைவ சமயத்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமயத்தவர்களும் அனைத்து இனத்தவர்களும் வெளிநாட்டவர்களும் என்று அனைத்து மனிதர்களும் வணங்குகின்ற ஒரு புனிதமான ஆலயமாக அது சைவ தமிழர்களுடைய ஒரு அடையாளமாக எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய சூழலிலே இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த அசைவ உணவகம் நிரந்தரமாக மூடப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். நன்றி.
இந்த அசைவ உணவகத்துக்கு எதிராக நேற்றைய தினம் முதற்கட்டமாக இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். இப்பொழுது இரண்டாம் கட்டமாக இந்த யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து மகையர் கையளித்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
உண்மையிலே அடியேன் என்னுடைய கருத்தை உங்களுடைய கேள்விக்கு பதிவு செய்வதாக இருந்தால், நேற்றைய தினம் நடந்த போராட்டம் முதல் கட்டம், இன்று கையெழுத்து ஒப்படைக்கப்பட்டது இரண்டாம் கட்டம் என்பதற்கு அப்பால் இது உண்மையில நாலாம் கட்டம். ஏனென்றால் இந்த இந்த அசைவ உணவகம் இதிலே ஆரம்பிக்கப்பட்டதை கேள்விப்பட்டவுடன் இந்த அசைவ உணவகத்தினுடைய இமெயில் முகவரிக்கு info at barista dot L K என்கின்ற இமெயிலுக்கு ஆங்கில மொழி மூலமாக சிவகுரு ஆதீன முதல்வராக நான் ஒரு உத்தியோகபூர்வமான இமெயிலை அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதாவது நேற்றைய தினம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு முற்பட்ட பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, எப்பொழுது மாநகர சபை ஆணையாளர் பதிமூன்றாம் தேதி அந்த உணவகத்தை மூடுமாறு கடிதம் கொடுத்திருந்தாரோ அன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு முதல் கட்டமாக நேரடியாகவே அவர்களுக்கு எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே info at barista dot L K என்ற இமெயிலுக்கு ஆங்கில மொழி மூலமாக நான் என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து மிகவும் பக்குவமான விதத்திலே ஒரு கடிதத்தை உத்தியோகபூர்வமாக அனுப்பியிருக்கிறேன். இந்த நிமிஷம் வரை அந்த கடிதத்துக்கு எந்த ஒரு பதிலுமே கிடைக்கவில்லை, அக்னாலேஜ்மெண்ட் கூட கிடைக்கவில்லை, கிடைக்கப்பெற்றது என்ற ஒரு விடயம் கூட வரவில்லை. முகப்புத்தகத்திலும் நான் அந்த கொமெண்ட்ஸ் பகுதியிலே கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன். அது உத்தியோகபூர்வமற்றது என்று எடுத்துக்கொண்டாலும் இது அவர்களுடைய உத்தியோகபூர்வமான இமெயில் முகவரி. அந்த மின்னஞ்சலுக்கு நான் அனுப்பினதுக்கு எந்த பதிலுமே வரவில்லை. இது முதலாவது விஷயம். இரண்டாவது, கடந்த பதினாலாம் தேதி புதன்கிழமை, அதற்கு அடுத்த நாள் புதன்கிழமை அன்று, இன்று இருபத்தோராம் தேதி, ஒரு கிழமைக்கு முன்பு பதினாலாம் தேதி எங்களுடைய சிவகுரு ஆதீனத்துக்கு மலையகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சிவனடியார்கள் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தரிசனத்துக்கு வந்திருக்கக்கூடிய சூழலிலே நாங்கள் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பத்து மணி பூஜையை தொடர்ந்து அங்கிருந்து ஆரம்பித்து இந்த அசைவ உணவகம் அமைந்திருக்கும் இடம் வரை நாங்கள் நந்தி கொடிகள் சகிதம் பஜனை பாடி வந்து எங்களுடைய எதிர்ப்பை ஒரு ஆன்மீக ரீதியிலே இறைவனுடைய நாமங்களை பாடி வெளிப்படுத்தி இருந்தோம். அது இரண்டாம் கட்டமாக சிவகுரு ஆதீனமாக நாங்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு பணி. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஏனைய ஐயா அவர்கள் தனிப்பட்ட ரீதியில் கொடுக்கப்பட்ட கடிதம், ஏனைய அமைப்புகள் தனிப்பட்ட ரீதியிலே இங்கே வழங்கப்பட்ட கடிதத்துக்கு மேலதிகமாகத்தான் நேற்றைய தினம் மூன்றாம் கட்டமாக சைவ அமைப்புகள் சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். அதனுடைய நாலாவது கட்டமாகத்தான் இப்பொழுது இன்று தனி சைவ அன்பர்களாக, சைவ சமயிகளாக இந்த கையெழுத்துக்களை நாங்கள் இங்கே ஒப்படைத்திருக்கிறோம். இதனுடைய எதிர்கால அடுத்த ஒரு கட்டமாக சைவ அமைப்புகள் இந்து அமைப்புகளை அமைப்புகள் ரீதியாக ஒருங்கிணைத்து கையெழுத்துக்களை பெற்று கடிதங்களை உரிய தரப்புகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உத்தேசமும் இருக்கிறது. ஆகவே இந்த கடை நிரந்தரமாக மூடப்படும் வரை எங்களுடைய போராட்ட வடிவங்கள் பல்வேறு வடிவங்களிலே தொடரும் என்பதையும், இப்பொழுது மலையகத்திலிருந்தும் கொழும்பிலிருந்தும் ஏனைய இடங்களிலிருந்தும் இதற்கு ஆதரவான குரல்கள் மெதுவாக ஆரம்பித்திருக்கின்றன.
போராட்டம் தொடர்.
இவர்கள் இதனை உடனடியாக மூடாவிட்டால் இவர்களுடைய நிறுவனத்தை இந்த நாடு முழுவதிலுமே அவர்கள் ஒரு கேள்விக்குறிக்கு உட்படுத்தக்கூடிய விதத்திலே, அவர்களுடைய வியாபாரத்தை பாதிக்கக்கூடிய விதத்திலே எங்களுடைய செயற்பாடுகள் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இல்ல தம்பி சிவசாமி படம் உண்டு.
நல்லூர் முருகப்பெருமான் திருவருளை அடியேன் அனுதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு தொடக்கம் ஒவ்வொரு நாளும் திருப்புகழ் பாடிக்கிற ஒரு அருள் எனக்கு கிடைச்சதை வச்சு சில இந்த ஆலயத்திலே ஆலயத்திலிருந்து நேர கோபுரத்துக்கு ஏற்பா போல ஒரு கடையில் உள்ள விஸ்தீர்ணம் இல்லாத பெருங்கடையாயிருக்கிற ஒரு அசைவ கடையை நாங்கள் நீக்க வேணும் என்ற ஒரு பெரும் முறைப்பாடோட இன்றைய தினம் யாழ் ஆணையாளர் மாநகர சபையில் இருக்க ஆணையாளரும் நேற்றைக்கும் போராடி இன்றைக்கு ஒரு கடித மகையரும் கொடுத்திருக்கிறோம் எல்லாருக்கும். அந்த மகையரை கொடுத்து ஒரு திருப்போரோட சில பேச்சுக்களை அடியேன் உங்களோட இதை இந்த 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 ஒளிவாங்கி மூலம் கேட்கிறவர்களுக்கு பரிமாறும். திருச்சிற்றம்பலம். சரணமன் ஆலயத்தை அறநிமிட நேரமட்டு தவமுரதி யானம் வைக்க அறியாத சடகஜட மூடமட்டி பவவினை ஏசனித்த தமியன்முடி யாழ்மயக்கம் முருகேனோ முருகா முருகா கருணை புரியாதிருப்ப கந்தா கருணை புரியாதிருப்பதென புரையு வேலை செப்பு கைலை மேலை நாதர் பெற்ற குமரோனி கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமுழும் மனம் மார்கடப்பாணி ஓனி தருணமித யாமியுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகம சிவ ஞானமுக்தி பரகதியும் நீ கொடுத்த தவபுரிய வேணுங்க அருணதல பாத பத்ம மதினிதம் மீதுத்த அரிய தமிழ் தாளடித்த அதிசயமன் ஏகமுற்ற பழனிமலை மீத்த அன்பு செல்வமான அழகுமிகு பழனிக்கந்த வேல் முருகனே, நல்லூர் ஆலயத்தில் பழனிக்கந்தனுக்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் சாயந்திரம் நடக்கிற ஒரு தலம் உலகத்திலேயே அது ஒன்று. ரெண்டாவதாக வரியம் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளில் சனிக்கிழமை தகுந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் சனிக்கிழமை தகுந்த முன்னூற்றி அவ்வளோ மிச்சம் முன்னூற்றி பதினேழு பதினேழு நாள் நாளும் சண்முக அர்ச்சனை ஆறுமுக பெருமானுங்கிறது ஒரே ஒரு தினம் உலகத்திலேயே இந்த ஆலயத்தை என்பதை நீங்கள் எல்லோரும் அறிந்து கொள்வதற்கு அந்த முன்னவர். இப்படியான ஆலயத்தில் வீதியில அங்கே வந்து திருவிழா காலத்தில் செருப்பு அணைக்குறையாத வீதி, அந்த வீதியில நாங்கள் அசுத்தமாக வச்சிருக்கக்கூடாதாக வீதி. அந்த வீதியில இருந்து கிட்டத்தட்ட கோபுர வாசலை எதிர்நோக்கினபடி, கோபுரம் என்றால் அந்த அது சிவலிங்கம் என்று அந்த கோபுரத்துக்கு முன்னே கிட்டவாக ஒரு அசைவ கடை எங்களுடைய சகோதரமாக இலங்கையில் இருக்க இன்னொரு பாசக்காரார் பெருங்கடையாக போற்றியிருக்கிறார். அசைவ கடையை வந்தது அனுமதி இல்லாத கடையாண்டு இன்றைக்கு ஆணையாளர் மூலம் அறிந்து கொண்டோம். அந்த அசைவ கடையை உடனடியாக நிறுத்த வேணும். ஏனென்று சொன்னால் அந்த ஆலயத்தில் உலகம் பூராகவும் இலங்கையில் உள்ள வாகனங்களும் பஸ்களும் நியாயமாக வரும். அதில் வந்தால் அந்த அசைவ கடையில் சாப்பாட்டை வாங்கி வந்து அந்த பஸ்ஸில் வச்சு சாப்பிட்டு போட்டு அதில் அசைவத்தில் எலும்பு கூடுகளை அந்த வீதியில போட்டு அதை துஷ்பிரயோகமாக்குறதுக்கு ஆளாக்கப்படும். இதுதான் முக்கிய நோக்கம், புனித பிரதேசத்தை பாதுகாக்கும் நோக்கம். அதனால சாப்பிட்றதை பற்றி பரவாயில்லை. இந்த நல்லூர் பிரதேச ஊருக்குள்ளேயே அந்த நாளில் ஒரு மரபு இருந்தது, அசைவக்கடை ஒன்றுமே இல்லை. மீன் வியாபாரம் செய்கிற வண்டில்களோ சைக்கிள்களோ இந்த நாட்களோ அப்படியான இடத்துல நாங்கள் செய்வோம். நான் அடியேன் இதை முதல் நாள் எடுத்தா போல மாநகர சபை அதிகாரிக்கு ஒரு முதல் ஒரு கடிதம் கொடுத்தோம். அதுக்கு பிறகு இந்த ஊர் மக்கள்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்தோம். அந்த கடிதத்தை நான் என்ன செய்தேன்றால் நல்லூர் கந்தன் ஆறுமுகசாமி வாசல்ல போய் அருணகிரிநாதருக்கு முன்னுக்கு இருந்த ஒரு அஞ்சு வயது போன ஐயாக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கவங்க துவக்கினா அவர்கள் தான் அந்த வாசலில் துவக்கினான். அவர்களிடம் கையெழுத்தை வாங்க போய் அவர்களிடம் கையெழுத்தை வாங்கி ஆறுமசாயி சாயந்தரம் அஞ்சே முக்கால் ஆறு மணி பூசையை பவுன் தோன்ற அடியார்ட்டை வாங்கிட்டு ஒரு முக்கியமான கொள்கை, ஒரு அடியார் வந்தார். நாலு முழ துண்டு இல்லை, ரெண்டு முழ துண்டோட முழங்காலுக்கு மேலே கீழே இல்லாத ஒரு துண்டை கட்டி கொண்டு வந்தார். கழுத்திலே ஒரு நல்ல அழகான உருத்திராட்ச கொட்டை உருத்திராட்ச மாலையோடு வந்தார். நெற்றியில் திருநீறு, வாய் ஒரு மஞ்சள் நிற பல்லு வாய், சாடியாக ஒரு பெரும் உலகத்தில் நான் காண முடியாத ஒரு அடியார் தோற்றத்தை அன்றை கண்டோம். என்னோட நின்ற அஞ்சு ஆறு பேரும் கண்டார்கள் எல்லாம் செய்தார். அப்ப அவர் வந்தவர் என்ன செய்தார், முருகனுடைய பலம் என்று சொல்லி அவருக்கு விருட்ச மரம் என்றது பழனிலேயோ எங்கேயோ வன்னி மரம் இருக்கு. அந்த வன்னியிலே கலந்து அந்த வாசல்ல இருக்க சிங்கத்துக்கு சாத்தி போட்டு முருகனை முருகாண்டு கும்பிட்டார். அந்த நேரம் அடியாரை கூப்பிட்டு எனக்கு ஒரு கையொப்பம் தர உண்டு. நான் இந்த அடப்பா கையொப்பம் வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, எங்கேயாவது இந்த அசைவக்கடை போடுறதை பற்றி இந்த நல்லூர் இடத்துக்கு எங்க இருந்தாலும் நான் பேச வருவேன் என்று ஆணித்தரமாக சொல்லி கையொப்பத்தை ஆறுதலா அமர இருந்து வைத்து போட்டு அதிலே இருந்த கற்பூரம் இருந்து கொன்ற கிண்ணத்துல இந்த கற்பூரம் ஏன் எரியுதுன்றதுக்காக ஒரு பா ஒரு வசனத்தை சொல்றார். இந்த கற்பூரம் இந்த நல்லூர் இலக்கத்துல அசௌக்கியம் பண்ற ஆட்களை எரித்து விடும் என்றதுக்காக அதில் ஒரு திருப்புகழ் இருக்கிறது, அதையும் படிக்கணும் என்று அறிய முடியும் படிக்கட்டும்.
ஆ சரி சரி, திருப்பல சின்னத்தனம் அது தெரியும், அது பாட்டு.
அதனால சின்னத்தர் முடிக்கும் அந்த பாடு படித.
ஆ
அதனால நாங்கள் உலக மக்கள், இலங்கை மக்கள்ல மக்கள் அல்ல, நல்லூர் மக்கள், உலக மக்கள் அனைவரும் த வணங்குகிற இந்த தலத்தை நாங்கள் எல்லா சமய அடியார்களும் அல்ல, இலக உலகத்தில் மாற்று சமயார்களும் வணங்குகிற கோயில் ஆலயத்தின் முன்னுக்கு நாங்கள் புனித பிரதேசம் இடத்தில் இனி ஒருவருடைய அசைவ கடையும் வரக்கூடாது என்று தெரிவித்துக் கொண்டு உங்கள் கேட்ட யூடியூப்பில் கேட்ட அவ்வளவருடைய திருவடிகளை வணங்கி நல்லூரை பாதுகாப்போம், ஆறுமுக நாவலர் வளர்த்துவிட்ட தமிழையும் சைவத்தையும் பாதுகாப்போம் என்று உங்கள் எல்லோருடைய திருவடிகளையும் வணங்கி விடைபெறுகிறேன்.
புனித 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 புனித.
நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.